அவருக்கும் வணக்கம் கடகராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகிறாரு அங்கு கும்பத்தில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனியோடு இணைய இருக்கிறாரு இந்த சனியுடன் இணையும் செவ்வாய் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீருங்க அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கடகராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டங்கள் ஏற்பட இருக்குது குறிப்பா பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி ஸ்ரீ சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவக்கிரகங்களில் ஒரு கிரகம் செவ்வாய் செவ்வாய் பகவானின் செந்நிறம் கொண்டவர் மேலும் பூமாதேவிதான் செவ்வாயை வளர்த்ததாக விவரிக்கிறது புராணம் சிவனாரின் நெற்றியிலிருந்து ஒரு துளிநீர் பூமியில் விழுந்தது அந்த துளியையையே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்தாள் என்றும் சொல்கிறார்கள் ஆச்சார்ய பெருமக்கள் மங்களன் சிவனாரை நோக்கி கடுதவம் புரிந்தான் அதன் பலனாக வேகத்தில் கொழுந்துவிட்டு எரிந்தது மேலும் அவனுடைய செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி அங்காரகன் என்னும் பெயரில் செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியை பெற்றான் எனவும் கூறப்படுகிறது அங்காரனாக அங்காரக தெய்வமான செவ்வாய் பகவான் தன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் நீங்க செவ்வாய் அங்காரகனின் வாகனம் ஆடு எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் பலனமின்றி செவ்வாய் பலமின்றி இருப்பவர்கள் ஆடுகளுக்கு உணவி அளிக்கலாம் எல்லாவற்றிற்கும் மேலாக செவ்வாய்க்கு அதிபதி முருக பெருமான் அதனால் தான் முருக பெருமானு நாளாக செவ்வாய்கிழமை சொல்கிறார்கள் ஆகவே செவ்வாய்கிழமைகள்ல முருக பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர மனதில் நினைத்து மனதார வேண்டி கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் விரைவில் திருமண யோகத்தை தந்தருள்வர் செவ்வாய் பகவான் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும் என்பது வைதிகமாக உள்ளது அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியலில் கூறப்படும் நவகிரகங்கள் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்ற சிவப்பு நிரவத்தன் என்று பொருள் இது பன்மையவியலின் படிப்படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமா தேவியின் மகனாக கருதப்படுகிறார் நவகிரகங்கள்ல சந்திரனுக்கு அடுத்தபடியாக வருபவர் செவ்வாய் பகவான் பிறவியிலேயே சிறந்த பிறவி மானிட பிறவி அந்த மானுட பிறவியில் உடலில் இரத்தமும் எழும்பும் நன்றாக இருக்க வேண்டும் செவ்வாய்க்குரிய மலர் செண்பகம் செவ்வரளி செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு செவ்வாய்க்குரிய உலோகம் செம்பு நவரத்தினம் பவளம் செவ்வாய்க்குரிய வடிவம் முக்கோணம் செவ்வாய்க்கு ஆதிக்க எண் ஒன்பது செவ்வாயின் பகவானின் இயல்பு செவ்வாய் சுய ஒளி அற்ற கிரகம் செவ்வாய் மனித உடலில் உள்ள எலும்புக்கும் மஜைக்கும் காரணமானவர் இவர் சிவப்பு நிறத்தை தன்னகத்தை கொண்டவர் மனைக்கு அதிபதி செவ்வாய் ஆவார் இவர் கோபமும் வைராக்கியமும் கொண்டவர் செவ்வாயின் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் கலத்திரத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துவார் செவ்வாய் லக்னத்திற்கு மூன்றில் இருந்தால் அண்ணன் தம்பி உறவில் பிரச்சனையை உண்டாக்கும் செவ்வாயினுடைய அருள் இல்லாமல் மண் மற்றும் மனை யாருக்கும் அமையாது செவ்வாயினுடைய பரிகார தலங்களில் முதன்மையானது வைத்தீஸ்வரன் கோவிலாகும் அங்கு சென்று வைத்தீஸ்வரனை வணங்கி வர இன்னல்கள் குறையும் ஒவ்வொரு சஷ்டி அல்லது கிருத்திகை அல்லது சதுர்த்தி என்று முருக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மங்களால் ஏற்பட்ட தோஷம் குறையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் துர்க்கையை வழிபட்டு வந்தால் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நிவர்த்தியாகும் சொந்த வீட்டுக் கனவை நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் நாம் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் நம்முடைய உடலிலும் புத்தியிலும் தேம்பு வேண்டும் பலம் வேண்டும் உடலில் மட்டும் பலம் இருந்து புத்தியில் தேம்பு இல்லாவிட்டாலும் புத்தியில் பலம் இருந்து உடல் தேம்பு இல்லாமல் இருந்தாலும் நம்மால் செயல்பட முடியாது உடலுக்கு போதுமான சக்தியையும் புத்திக்கு தேவையான சிந்திக்க கூடிய பலத்தையும் தருள்பவர் செவ்வாய் பகவான் என்கின்றது புராணம் நவ கிரகங்கள்ல முக்கியமான தெய்வம் செவ்வாய் பகவான் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் அவசியம் தேவை சிறுவயதில் வயதில் கல்வி இருந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு வளர முடியும் அதனால் தான் புத்தியில் பலத்தை தருகிறார் செவ்வாய் பகவான் படித்துவிட்டு வேலைக்கு செல்லும் போது உடலில் வழங்குபவர் செவ்வாய் பகவான் தான் அது மட்டுமில்லை படிப்பு வேலைக்கு பின்னர் திருமணம் எனும் சந்ததி வளர்க்கும் விஷயம் சந்ததியை வளர்க்க திருமணம் அவசியம் வாழ்க்கை துணை அவசியம் செவ்வாய் தோஷம் முதலான கிரக பலவீனம் இருந்தால் திருமணம் நடப்பது தடை படும் செவ்வாய் தோஷம் குறித்து விளக்குகிறது ஜோதிட சாஸ்திரம் படிப்பு உத்தியோகம் திருமணம் என நல்ல விதமான வேண்டும் அதன் பிறகு என்பது என்பதன் மீது ஆசைப்படாதவர்களே இல்லை என்று கூட கூறலாம் செவ்வாய் பகவான் பூமி தாயின் மகன் பூமாதேவியினுடைய மைந்தன் அதனால் தான் செவ்வாய் பகவானை காரகன் என்கிறார்கள் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு அதிபதியான பெருமானையும் வணங்கி பெருமக்கள் செவ்வாய் பகவானை செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்கி வழிபட வேண்டும் செவ்வாய்கிழமை என்று வணங்குவதும் நவ கிரகங்களை சுற்றி வரும்போது செவ்வாய் பகவானை மனதில் வேண்டிக் கொண்டு செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கலாம் இதனால் ஏனற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் செவ்வாய் கூறிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்கள் செவ்வாய் பகவான் காயத்ரியை ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சொல்ல தினமுமே சொல்லி வழிபடலாம் இப்படி வழிபடுவதன் மூலமாக சொந்த வீடு வேண்டும் என விரும்புவார்கள் இடம் வாங்கியும் வீடு கட்ட முடியவில்லையே என்று வருந்துவோர் திருமணம் தள்ளி போகிறது என்று கலங்குவோர் செவ்வாய் கூறிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வாருங்கள் சொந்த வீட்டுக்கனவே நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான் திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார் செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானால் நீங்கள் செவ்வாய் என்று செவ்வாய் பகவானையும் முருக பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வர ஏற்பட்டு காரிய தடைகள் குறிப்பாக திருமணம் சம்பந்தமான தடைகள் நிலம் வாங்கி வீடு கட்ட முடியவில்லை கையில் பணம் இருந்தும் வீடோ நிலமோ வாங்க முடியவில்லை என்று வருந்து கொண்டிருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் மகர ராசி அதாவது தனது உச்ச ராசியான மகர ராசி விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகி ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனியோடு இணைகிறாருங்க இதனால் ஏற்பட இருக்கும் நன்மைகள் என்ன என்று பார்க்கும்போது போது ராசிநாதனான சந்திரனுடைய நிலையினால இந்த காலகட்டம் உங்களுக்கு சில நன்மைகள் திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க சுக்கரன் சூரியனுடைய இணைந்து சஞ்சரிக்க இருப்பதால வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு அதிக யோகம் உண்டுங்க அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் ஏற்பட துன்பங்களை குறைக்கும் சமாளித்து விட இருக்கீங்க இல்லத்தில் சுப சூழ்நிலை உருவாகுங்க யோக காரகரான செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியிலிருந்து கடகத்தை பார்ப்பது முன்னேற்றத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது முக்கிய சுப கிரகமான குருவும் சரியில்லாத நிலையில் சுக்கிரனும் சரியில்லாத நிலையில் இருக்கிறாரு எனவே எதையும் மிகவும் கவனத்தோடு கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது செவ்வாய்க்கிழமை முருக பெருமானையும் நவ சன்னதிகளை வளம் வந்து செவ்வாய் பகவானையும் வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்